அப்ப இப்ப இருக்கிற பிரசிடென்ட்டுக்கு பவர் இல்லைன்றீங்களா சார்?
எந்த பிரசிடென்ட்டுக்கும் பவர் கிடையாது. இப்போ இருக்கிற அண்ணாமலைக்கு மட்டும் பெரிய அண்ணாமலை சில சமயம் கூட்டு சேர்ந்துப்பார். அவர் எப்படியும் யாரை எப்படி வளைக்க வேண்டும் என்று அவருக்கு தெரியும். எதிராளிகள் பலகீனங்களை எல்லாம் தன்னுடைய பலமாக மாற்ற தெரிந்தவர் தான் அண்ணாமலை. எல்லாரும் ஒரு ஒரு இடத்துக்கு வரணும்னா நல்ல பேனா வாங்கிக்கணும், நல்ல இது வாங்கிக்கணும் பார். இவர் நல்ல கேமரா வாங்கிப்பார், நல்ல டேப் ரெக்கார்டர் வாங்கிப்பார், ரெக்கார்ட் பண்ணுவார். அதை எப்படி போட்டு காமிக்கிறது, இது வெளியில் வந்தால் ஒரு விலை, வெளியில் வரலைன்னா ஒரு விலை. It's a kind of blackmail.
பாஜகவுல வந்து இப்போ பிராமணர்களை விலக்கி வைக்கிறாங்கன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க சார். அப்போ பாஜகவுல ஒரு திராவிட அரசியலை வந்து இவர் முன்வைக்கிறாரா அண்ணாமலை?
சார், நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்துட்டு திராவிட அரசியல் தான் சார் பண்ணணும். தேசிய அரசியல் இங்கே பண்ண முடியாது. தேசிய அரசியல் உங்கள் கட்டமைப்புக்குள்ளே வேணால் சரியாக இருக்கும். அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, BJP யாக இருந்தாலும் சரி. நீங்கள் திராவிடர்களாக வாழக்கூடிய திராவிட நாடு சார். இப்போ நான் வந்து இங்கே பிறந்துட்டேன் இந்தியாவில். அப்போ என்னுடைய பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கும்? இந்தியன்னு இருக்கும். தமிழ்நாடே பாஸ்போர்ட் கொடுத்தா என்ன இருக்கும்? திராவிடன்னு இருக்கும். அவ்வளோதானே. இதுக்கே நீங்கள் உணர்ச்சி வசப்படுறீங்க. நீங்கள் வாழற வாழ்க்கை தான். எங்கள் வீட்டை சுற்றி அத்தனை சாமி படம் தான் இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போவேன், விபூதி குங்குமம் இருக்குது. என்ன எனக்கு ஒன்றும் அதில் குறைச்ச, நீ என்ன வேணால் கூப்பிட்டு போ. பட் வேறு அரசியலை நீ இங்கே பண்ண முடியாது, பண்ண வாய்ப்பே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியணும். எந்த கிரவுண்டில் கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்களோ அது அவங்க அந்த பிளேயர்ஸு 2 நாள் முன்னாடி போய் அந்த கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராக்டிஸே BJP க்கு கிடையாது, காங்கிரஸுக்கும் பெருசாக இல்லை.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.